Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உடலுறவு பற்றி பேசப்போவதால் 18 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, உடலுறவு என்பது அது ஒரு இபாதாத் ஆகும். எனவே அதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அதை அறிந்து நாம் செய்வோமேயானால் நிச்சயமாக அதற்கும் அல்லாஹ்விடத்தில் நம் நன்மையை எதிர்பார்க்கலாம். எனவே அந்த உடலுறவுக்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை கணவன் மனைவி இருவரும் செய்ய வேண்டும். இப்பொழுது முதலாவதாக மனைவி என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவது, சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமும் தூய்மையும் இஸ்லாத்தில் அடிப்படை விஷயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். தொழுகைக்கு எவ்வாறு ஒழு அவசியமோ அதே போன்று குடும்ப வாழ்க்கைக்கு தூய்மையும் அவசியமான ஒன்றாகும். வீட்டில் கணவர் இருக்கும் பொழுது அவருக்கு எதிரில் அழகாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டுமே என்ற உணர்வு பல பெண்களுக்கு இருப்பது இல்லை. ஆனால் ஏதேனும் விசேஷங்களில் கலந்து கொள்வதாக இருந்தால் தங்களை தூய்மைப்படுத்தி அலங்கரித்துக் கொள்வதில் கவனமாக இருக்கின்றனர். இன்னும் சில பெண்கள் திருமணம் ஆன புதியதில் தங்களை அலங்கரித்துக் கொள்வதில் பெரிதும் அக்கறை காட்டுவார்கள். ஆனால் திருமணமான பின்பு சில மாதங்களிலேயே இதில் அவர்கள் அக்கறை காட்டுவது கிடையாது. இவ்வாறு செய்வது பாவமான செயலாகும். இவ்வாறு செய்வது கணவனின் வெறுப்பை தான் பெற்றுக் கொடுக்கும். இரண்டாவதாக, அலங்காரம் செய்து கொள்ளுதல். மனைவி தன் கணவனை கவர தன்னை அலங்காரம் படுத்திக் கொள்வது இஸ்லாத்தில் அனுமதித்த ஒன்றாகும். இதை ஒவ்வொரு குடும்ப பெண்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்கள் முன்பு பெண்கள் தங்களை எவ்வாறு மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறதோ அதே அளவிற்கு இஸ்லாம் கணவனின் முன் மனைவியை அலங்காரம் செய்து கொள்ளவும் வலியுறுத்தி கூறியுள்ளது. உங்களிடம் உள்ள நல்ல ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். வாசனை திரவியம் பூசிக்கொள்ளுதல், கண்களுக்கு சுருமாயிட்டுக் கொள்ளுதல், ஆபரணங்கள் ஏதேனும் இருந்தால் அதை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செயல்களின் மூலம் கணவனின் ஆர்வம் நம்மின் மீது பட காரணமாக இருக்கும். மூன்றாவது, உடல் முடிகளை அகற்றுவது. பெண்கள் உடலில் வளரும் தேவையற்ற முடிகளை நீக்குவதும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க ஒன்றாகும். முதலாவது, தலைமுடியை நல்ல முறையில் வாரிக்கொள்ளுதல். இரண்டாவது, அக்குள் மற்றும் மர்ம உறுப்பு முடிகளை நீக்கிக் கொள்வது. இந்த ஹதீஸ் புகாரி என்னும் நபிமொழி தொகுப்பிலே 5079வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மூன்றாவது, ஆண்களை போன்று முகத்தில் மீசை போன்று தேவையற்ற முடிகள் முகத்தில் இருந்தால் அதை நீக்கி முகத்தை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, புருவ முடிகளை ஒருபொழுதும் எடுக்கவும் கூடாது, அதை குறைக்கவும் கூடாது. அடுத்து கணவன் தயாராக ஆக வேண்டும். ஒரு மனைவி எவ்வாறு கணவனுக்காக தன்னை அலங்கரித்து தயாராக வைத்துக் கொள்கிறார்களோ அதே போன்று கணவனும் தன்னை அலங்கரித்து மனைவிக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஆண்களை போலவே பெண்களுக்கும் உரிமை உண்டு என்பதாக கூறுகின்றான். அதன் அடிப்படையில் முதலாவதாக சுத்தமாக இருக்க வேண்டும். மனைவி எப்படி தன்னை அலங்காரப்படுத்தி சுத்தமாக வைக்கிறாளோ அதே போன்று கணவரும் தன்னை சுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நல்ல ஆடைகளை அணிவது. அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகிறார்கள், உங்கள் ஆடைகளை நீங்கள் சலவை செய்து கொள்ளுங்கள், உங்கள் தலைமுடியை பராமரித்துக் கொள்ளுங்கள், உங்கள் பற்களை மிஸ்வாக் செய்து கொள்ளுங்கள். மேலும் கூறினார்கள், பனி இஸ்ராயில் உடைய சமூகத்தினர்கள் இதை செய்யாததனால் அவர்களுடைய பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டனர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகிறார்கள். இரண்டாவதாக தூய்மையாக இருக்க வேண்டும். கணவன் தன்னை எப்பொழுதும் அழுக்கு, அசுத்தம், துர்நாற்றம் ஆகியவற்றிலிருந்து தூய்மையாக இருக்க வேண்டும். மேலும் மர்ம உறுப்புகளை கழுவியும் தூய்மையாக இருக்க வேண்டும். நம்மிடம் உள்ள நல்ல ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும். வாசனை திரவியம் பூசிக்கொள்ள வேண்டும். இது போன்றவைகள் மூலம் தன்னை அலங்காரமாக வைத்துக் கொள்ள முடியும். மூன்றாவதாக உடல் நாற்றம். ஆண்கள் பொதுவாக வெளியே வேலை செய்து வருவதால் உடலில் வியர்வை நாற்றம் அல்லது வாய் துர்நாற்றம் போன்றவை ஏற்படும். இதே நிலையில் மனைவியிடம் செல்லக்கூடாது. மனைவியுடன் இருக்கும் பொழுது கணவன் தன்னை இயன்ற அளவுக்கு குளித்து தூய்மையாக வாசனையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மிஸ்வாக் அல்லது டூத்பேஸ்ட் மூலம் வாயை வாசனையாக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, கணவன் தன்னுடைய தலைமுடியை சீவி அல்லது கழுவி அல்லது எண்ணெய் தேய்த்து தலையை வாரி தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று தாடியையும் எண்ணெய் தேய்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக உடலை பராமரிக்க வேண்டும். கணவன் தன்னுடைய மர்ம உறுப்பு மற்றும் அக்குள் முடிகளை அகற்றி அதே போன்று நகங்கள் மற்றும் மீசையை வெட்டி தூய்மையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இது போன்ற ஒரு சில விஷயங்கள், அதாவது சுத்தமாக இருப்பது, தூய்மையாக வைத்துக் கொள்வது, உடல் நாற்றத்திலிருந்து நீங்கி இருப்பது, தலைமுடி, தாடி முடி மற்றும் உடல் பராமரிப்பு, இது போன்றவைகள் மூலம் நாம் உடலுறவுக்கு முன்பாக தயாராக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய உடலுறவின் மூலம் நம்முடைய மன திருப்தியும் உடல் திருப்தியும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் உடலுறவு சம்பந்தமாக மற்ற விஷயங்களும் நம்முடைய சேனலில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.